ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு லஞ்ச் காம்போ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஹஸ்பண்டுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் என்ன லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறது அந்த யோசனையை தான் காலையில் எல்லாருக்குமே ரொம்ப டென்ஷனாக இருக்கும். இன்றைக்கி நான் காமிக்கிற லஞ்ச் காம்போ ரெசிபி காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு ஒன்றரை மணி நேரத்துலையே சட்டுன்னு செஞ்சிடலாம். அதே போல் ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடாயில் கால் கிலோ உருளைக்கிழங்கு தோல் நீக்கிட்டு பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுடலாம். இதில் ஒரு கப் பச்சை பட்டாணி போட்டுட்டு இது ரெண்டுமே முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். அப்போ தான் ரெண்டுமே நல்லா வேகும். இந்த ரெண்டு காயுமே வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுட்டு கரண்டியை வச்சு நல்லா கலந்துட்டுடலாம். பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சிடலாம். உருளைக்கிழங்கா இருக்கட்டும் பட்டாணியாக இருக்கட்டும் சட்டுன்னு வேகக்கூடிய காய்கள் தான். ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்ட்டு. உருளைக்கிழங்கை நான் கரண்டி வச்சு கட் பண்ணால் உருளைக்கிழங்கும் வெந்திருக்கு. ஒரு பட்டாணி எடுத்து அமுத்தி பார்த்தோம் அப்படின்னா பட்டாணியும் வெந்திருக்கு. இதை வடித்து எடுத்து வரலாம். அதே கடாயில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், இது ரெண்டும் பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்தது போல் எடுத்துக்கலாம். இது மூணுமே நல்லா வறுபட்டிருக்கு. இதில் ஒரு நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு எண்ணெயிலே நல்லா வறுத்தது போல் எடுத்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சமாக டிரான்ஸ்பரண்ட் ஆட்டம் மாறணும். அது வரைக்கும் நல்லா கலந்துட்டுட்டு அப்படியே ஃப்ரீயாக விட்டுடலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக மாறி இருக்குது. இதில் வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டு நல்லா கலந்துட்டுடலாம். அதிகமாக உப்பு போடாதீங்க, ஏன்னா காய்க்கு ஏற்கனவே உப்பு போட்டாச்சு. வெங்காயம் நல்லா முருகல் போல் எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர அளவுக்குமே விட்டுடலாம். அப்போ தான் நல்லா பொரியல் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். முருகலாக விடலை அப்படின்னா வெங்காயம் பச்சையாக இருக்கிற மாதிரி ஃபீலாக இருக்கும். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா முருகி இருக்குது. இதில் வேக வச்சு வடித்த உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும் போட்டுட்டு இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணலை அப்படின்னா ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூளும் போட்டு கலந்துட்டுக்கலாம். அது நம்மளோட சாய்ஸ் தான். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மசாலா கூட்டுதலோ குறைச்சலோ பண்ணிக்கலாம்.
மசாலா போட்டு காய்கறி எல்லாத்துலேயுமே படுற மாதிரிக்கு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு மிதமான சூட்டில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுறலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா மசாலாவோட பச்சை வாசனை போயிருக்கும். அதே சமயத்தில் காய்களும் பார்த்தோம்னா அந்த மசாலா எல்லாமே நல்லா உறிஞ்சிட்டு காயிலையும் அந்த மசாலா தன்மை இருக்கும். கடைசியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு நல்லா ஒரு முறை கலந்துட்டாவே போதும். அவ்வளோதான், இன்றைக்கி நம்மளோட உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இன்னொரு கடாயில் நான் ஒரு எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஏன்னா நான் தக்காளி தொக்கு பண்ண போகிறேன். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதில் எண்ணெய் சூடான உடனே ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாமே நல்லா பொரிஞ்ச உடனே ரெண்டு நார்மல் சைஸ் வெங்காயம் நான் நல்லா பொடுசாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்தது போல் எடுக்கணும். இதுவுமே நல்லா ஒரு டிரான்ஸ்பரண்ட் கலராட்டம் மாறணும். வெங்காயம் எப்போவுமே நல்லா முருகல் போல் இருந்தாவே அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். வெங்காயம் பார்த்தோம்னா இப்போ நல்ல ஒரு முருகல் மாதிரி ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜில் வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு திரும்பவும் நல்லா கலந்துட்டுட்டோம் அப்படின்னா இன்னமும் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலராட்டம் வந்துடும். கலந்துட்டுக்கிட்டே இல்லாமல் அப்பப்போ கலந்துட்டு கலந்துட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் போல் எடுத்துடலாம். நான் கொஞ்சமாக கலந்துட்டுட்டு அதுக்கப்புறமா டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருவேன். ஆனால் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். நல்லா இது போல் கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும், இல்லாட்டினா கரிஞ்சு போன மாதிரி ஆயிரும். இதில் நான் ஒரு கால் கிலோ தக்காளி மிக்சி ஜாரில் நான் அரைச்சி போட்டிருக்கேன். கால் கிலோ தக்காளிங்கிறது நான் நாட்டு தக்காளி சேர்த்திருக்கேன். நல்லா ரெட் கலராக இருக்கிறது போல். அப்போ தான் நம்ம தக்காளி தொக்குமே நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த தக்காளியை வெங்காயத்தோட சேர்த்து நல்லா கலந்துட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். இந்த மசாலா எல்லாமே தக்காளி வெங்காயத்தோட சேர்த்தி கலந்துட்டுடலாம். நான் சேர்த்திருக்கிற மிளகாத்தூள் நான் வீட்டிலேயே அரைச்சது தான். இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். உங்களுக்கு இந்த மசாலா எப்படி அரைக்கணும்னு வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மசாலா எல்லாமே வெங்காய தக்காளியோட நல்லா கலந்துட்டுட்டு மிதமான சூட்டில் வச்சு மூடி வச்சிடலாம். நான் ஒரு இருபது நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டேன். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், தக்காளி எந்த அளவுக்கு நல்லா மசாலாவோட பிளெண்ட் ஆகி நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. இதை நல்லா ஒரு முறை கலந்துட்டுடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ எம்மியாக இருக்குன்னு. இதில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி நான் ஊற வச்சு தண்ணி வடித்து எடுத்திருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு புளிப்புத்தன்மை வேணும்னா நீங்கள் புளித்தண்ணி சேர்த்திக்கலாம். புளிப்புத்தன்மை தேவையில்லை, தக்காளியோட புளிப்பே போதும் அப்படின்னா அந்த புளித்தண்ணி யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை.
சப்போஸ் ட்ராவல் பண்ணுறதுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி தக்காளி தொக்கு செய்கிறீங்க அப்படின்னா புளி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு வாரம் ஆனாலுமே கெட்டு போகாமல் இருக்கும். புளி தண்ணி ஊற்றிட்டு தக்காளியை தொக்கை நல்லா ஒரு முறை கலந்துட்டுட்டு திரும்பவுமே மிதமான சூட்டில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டோம் அப்படின்னா எண்ணெயெல்லாம் பாருங்கள் மேலே நல்லா திரண்டு வந்து நல்லா சூப்பராக ரெடியாகிருக்கு. தக்காளி தொக்கு சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். நீங்கள் ட்ராவலுக்காக யூஸ் பண்ணுறதுனா கொத்தமல்லியெல்லாம் சேர்த்தாம நீங்கள் தொக்கை மட்டும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், தக்காளி தொக்கும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்காக தான் சர்வ் பண்ண போகிறேன். அதனால் பிளேட்டில் சாதம் போட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த தக்காளி தொக்கு, நம்மளோட பொரியல், ரசம், வடகமோட சர்வ் பண்ணிடுறேன். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே தக்காளி தொக்கு, உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி லஞ்சுக்கு ரசம் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு நான் எப்படி தக்காளி ரசம் செய்வேன் அப்படின்னு உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.